அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 12/5/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 29ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:54 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பண வரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது ஆற்றலை குறைக்கக்கூடிய விதத்தில் உங்களது மனதில் அவநம்பிக்கையான உணர்வுகள் தோன்றலாம். நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் செயல்பட்டால் நீங்கள் சாதகமான பலனை பெற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை கடினமானதாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது. இருந்தாலும் எந்த செயலையும் விரைந்து செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆவேசமான மனநிலையில் காணப்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். எனவே அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குறைவான பண வளர்ச்சி காரணமாக குறைந்த பண வரவு காணப்படலாம். பணத்தை திறமையுடன் கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலனுக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுடைய மனநிலையின் மூலமாக இது சாத்தியப்படும். உங்களது நோக்கம் நிறைவேறும் வகையில் நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று மனதில் காணப்படக்கூடிய உறுதி காரணமாக பணியில் முன்னிலையில் இருப்பீர்கள். மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் இனிமையாக பேசி இன்றைய நாளை சந்தோஷமாக கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். பணத்தை உங்களது சொந்த தேவைக்கு பயன்படுத்துவீர்கள் மற்றும் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை உணர்வு காரணமாக ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமையப் போகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது மனதில் இருக்கும் குழப்பம் காரணமாக இன்று சிறிது அமைதியின்மை காணப்படலாம். இது உங்களுக்கு முடிவெடுக்கும் திறமையை பாதிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை ஆற்றும் போது கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிடில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு சிக்கலுக்கு வழிவகுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இத்தகைய சூழ்நிலையை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. திட்டமிடலின்மை காரணமாக நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க இயலாது. தோல் அல்லது கணுக்கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் நீங்கள் எதையோ இழந்தது போல காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களிடமிருந்து சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். காரணமே இல்லாமல் அவர்கள் உங்கள் மீது பழி போடுவார்கள். இது உங்களது வளர்ச்சியில் தடையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற தவறான புரிந்துணர்வு கொள்வீர்கள். இதனை மாற்றிக்கொள்வது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. அதிர்ஷ்டமும் குறைந்து காணப்படுகிறது. எனவே உங்களது செலவுகளை முறையாக திட்டமிட வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வெப்பம் காரணமாக தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. அசௌகரியமாக உணர்வீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல மனநிலையில் காணப்படுவீர்கள். இன்று நல்லது நடக்கும் என்ற உணர்வுடன் இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இன்று இந்த போக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பெற்றுக் கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு ஊக்கத்தொகை போன்ற வகையில் கூடுதல் பணம் கிடைக்கும். இது உற்சாகத்தை கொடுக்கும். இதனால் சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியின்மை காரணமாக உங்களிடம் உறுதியும் தைரியமும் குறைந்து காணப்படுகிறது. இது உங்களது வளர்ச்சியை பாதிக்கலாம். உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிக்கல் காணப்படலாம் என்பதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். இது மேல் அதிகாரிகளின் கவனத்திற்கு செல்ல வாய்ப்பிருக்கிறது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் இடைவெளி உண்டாகலாம். எனவே நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். பணம் இன்று குறைவாக இருப்பதால் நீங்கள் முறையாக திட்டமிட இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டத்துடன் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் இன்று சிறப்பானதாக இருக்காது.
துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்களது பொறுமையை சோதிக்கும் நாளாக அமைகிறது. எனவே சகஜமாக இருக்க வேண்டும். இதன் மூலமாக இன்றைய நாளை சிறப்பானதாக மாற்ற முடியும். பணியை பொறுத்தவரை பணியில் இன்று பணிகள் இறுக்கமானதாக காணப்படலாம். உங்களிடம் நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் கூட சில கட்டுப்பாடுகள் காரணமாக உங்களது லட்சியத்தை அடைய இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணை உங்கள் அன்பை சரியாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். நீங்கள் அன்பில் நேர்மறையாக இருந்தாலும் அதனை உங்கள் துணை சரியாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது செலவுகளை கட்டுப்படுத்த இயலாது. எனவே சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். கடன் வாங்குவதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடினமாக இருக்கும். உங்களிடம் இன்று பதட்டம் காணப்படலாம். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு சிறந்த பலனளிக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாகவும் நேரம் குறைவாகவும் காணப்படுகிறது. இதனால் உங்களுக்கு பதட்டம் உண்டாகலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான சண்டைகளை ஏற்பட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இன்று தடுத்து அவருடன் அனுசரித்து செல்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற உங்களது லட்சியம் அவ்வளவு எளிதானதாக இல்லை. பணம் வந்தாலும் தேவையற்ற செலவுகள் காரணமாக பணத்தை பராமரிப்பது இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து பணியாற்றுவீர்கள். கடினமான பணிகளையும் மேற்கொள்வீர்கள். உங்களது இலக்குகளை அடைந்து திருப்தி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் இன்று சுமூகமானதாக இருக்கும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். இதன் மூலமாக பணியில் சாதிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பக்குவமும் புரிந்துணர்வும் கொண்டதாக இருப்பீர்கள். இன்று துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது முயற்சி காரணமாக அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். இன்று கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பக்தியும் பிரார்த்தனையும் உங்களை மகிழ்ச்சியான மனநிலையில் வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அதனை பொறுமையுடன் செய்வீர்கள். இதனால் வளர்ச்சியும் வெற்றியும் உங்களுக்கு எளிதாக பெற முடியும். இன்று தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொண்டு நல்லுறவை ஏற்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாளை நீங்கள் முயற்சி எடுத்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். பொறுமையும் மன உறுதியும் அவசியம். சிக்கலான சூழ்நிலையை சமாளிக்க நேரிடும். இன்று நேர்மறையான எண்ணம் அவசியம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடத்தில் நல்லுறவு பராமரிக்க முடியாது. மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறிது குழப்பமாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இதனால் நல்ல மனநிலையில் புரிந்துணர்வு காணப்படுகிறது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சாதகமானதாக இருக்காது. அதிகரிக்கக்கூடிய செலவுகள் காரணமாக கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனம் குழப்பமான சூழ்நிலையில் காணப்படுவீர்கள். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிக்கல் நிறைந்த நாளாக காணப்படலாம். வளர்ச்சி குறைந்து காணப்படும். இதனால் இன்று ஏமாற்றங்கள் நிறைந்து காணப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். வளர்ச்சி குறித்து அவர்கள் சிறிது பொறாமைப்படுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமான உறவு காணப்படாது. நல்லுறவை பராமரிக்க சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். சேமிப்பு குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உயர் இரத்த அழுத்தம் மற்றும் பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.